Hello guys, welcome to Cricket Thakavalgal. India versus Australia நான்காவது டெஸ்ட் போட்டி அடுத்து தீவிரமாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பாக்ஸிங் டே டெஸ்ட்டு. ஸோ எல்லா வீரர்களுமே தீவிரமாக வலைப்பயிற்சியில் ஈடுபட்டிருக்கும் நிலையில் நம்ம இந்தியன் கேப்டன் ரோஹித் சர்மாவிற்கு மிகப்பெரிய ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருப்பதாக நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ வந்து நான்காவது டெஸ்ட் போட்டியில் ரோஹித் சர்மா விளையாட மாட்டாரா இல்லையா அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அடி வாங்கின ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுத்துட்டு ஸோ ஐஸ் கியூப் எல்லாம் வச்சு அங்கே ரெடி பண்ணிட்டு மீண்டும் பிராக்டிஸ் செஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணதா சொல்றாங்க. பட் இருந்தாலுமே அந்த காயம் எந்த அளவுக்கு இருக்குது, ஸோ ரோஹித் சர்மா எந்த அளவுக்கு ஃபிட்னஸாக இருக்காரு, எப்படி வந்து அடுத்த போட்டியில் விளையாடுவாரா மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டும் பல கேள்விகள் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இதனால இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு அடி இருக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா குறைவு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரோஹித் சர்மா அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஃபார்ம்ல இருந்திருந்தாரு அப்படின்ற பட்சத்தில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பா இந்திய அணிக்கு இருந்திருக்கும். மேபி ரோஹித் சர்மா போனாரு அப்படின்ற பட்சத்தில் அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா யார் யார் உள்ள வர போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கம்பல்சரியா பார்த்தீங்கன்னா சர்ப்ரஸ் கான் இல்லைனா வந்து துருவ் ஜுரல் வந்து இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தராச்சும் உள்ள வந்து ஸ்குவாட்ல ஆட் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. நம்ம பும்ரா வந்து மீண்டும் கேப்டன் பொறுப்பேற்பதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. மேபி ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் ரிட்டையர்மெண்ட் அறிவிக்காம இருந்திருந்தாரு அப்படின்ற பட்சத்தில் மேபி அவர் உள்ள கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பா அடுத்த நான்காவது போட்டியில் பிரிஸ்பன்ல நடக்குது. ஸோ பாக்ஸிங் டே போட்டி. ஸோ இந்த போட்டியில ரோஹித் சர்மா வந்து செஞ்சுரி அடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா எல்லா பாக்ஸிங் டே போட்டியிலுமே ரோஹித் சர்மா வந்து செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஸோ இந்த போட்டி அவருக்கு ஏத்த மைதானம், அதே மாதிரி அவருடைய ஃபேவரட் கிரவுண்ட்ன்றதுனால மேபி வந்து ஹண்ட்ரட் அடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஆஸ்திரேலிய வீரர் மைக்கேல் கிளார்க்கும் வந்து அதே தான் சொல்லியிருக்காரு. ரோஹித் சர்மா வந்து இவ்வளவு நாள் வந்து எப்படி ஆடிட்டு இருந்தாரோ அது நமக்கு தேவையில்ல, ஆனால் கண்டிப்பா வந்து இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட்ல கண்டிப்பா அவர் வந்து சதம் அடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ கேப்டன் ரோஹித் சர்மா என்ன பண்ண போறாரு, ஸோ இந்த இன்ஜுரியிலிருந்து மீண்டு வந்து மீண்டும் நாலாவது டெஸ்ட் போட்டியில் ஆட போறாரா இல்லை அவருக்கு மாற்று வீரராக பிளேயிங் லெவலில் வந்து டோட்டலாக வந்து சேஞ்சஸ் இருக்க போகுதா அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு ரோஹித் சர்மாவுடைய அப்டேட் வந்து அப்படின்னா மேபி வந்து அவர் வந்து ஃபிட்டாக தான் இருக்காரு, அந்த அளவுக்கு காயங்கள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் தான் வந்து அவர் வந்து பிளேயிங் லெவலில் வந்து இடம் பிடிக்க போறாரு. அப்படி மேபி வந்து காயம் சிவியரா இருக்க போகுது, ரெஸ்ட் தேவை அப்படின்ற பட்சத்தில் அவர் வந்து இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் இடம் பிடிப்பது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போகுது. அவர் பிளேயிங் லெவலில் இல்லை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி சர்ப்ரஸ் கான் இல்லைனா வந்து துருவ் ஜுரேல், இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் வந்து பிளேயிங் லெவலில் வந்து இருக்க போறாங்க. ஸோ நான் இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா அவர்கள் தற்பொழுது இன்ஜுரியின் காரணமாக நான்காவது போட்டியில் விளையாடுவது மிகப்பெரிய ஒரு சந்தோ சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் அவர் இருந்தா எப்படி இருக்கும் இல்லைனா எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மூன்று போட்டிகளில் ஒன்றுக்கு ஒன்று சமநிலையில் இருக்காங்க, ஒரு போட்டி வந்து டிரா இருக்கு. அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு போட்டிகளில் எந்த அணி வெற்றி பெற்று தொடரை வெல்லப்போகுது அப்படின்றத பத்தியும் உங்களுடைய கருத்துக்களை சஜஷன்ன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.